பல்வேறு மாவட்டங்களில் புதிய தோழி விடுதிகள் அமைக்கும் பணிகள் மற்றும் கோவை, திருச்சி கூர்நோக்கு இல்லங்களில் கட்டப்பட உள்ள புதிய கட்டடங்களுக்கு அடிக்கல் நாட்டும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை ராயபுரம் அரசினர் குழந்தைகள் இல்லத்தில் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டடத்தை திறந்து வைக்கிறார். அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
அடுத்ததாக சென்னை ராயபுரத்தில் செயல்பட்டு வரும் சிறுவர்களுக்கான அரசினர் குழந்தைகள் இல்லத்திற்கு ஏழு கோடி ரூபாய் செலவில் பதினாலு ஆயிரத்தி பதினாலாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறு சதுர அடி பரப்பளவில் சிறுவர் தங்கும் அறைகள், நூலக அறை, திறன் பயிற்சி அறைகள், மருத்துவ அறை, சமையலறை, உணவுக்கூடம், வகுப்பறைகள் உள்ளிட்ட அனைத்து உட்கட்டமைப்பு வசதிகளுடன் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டடத்தை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முன்னெடுத்துள்ள தோழி விடுதி திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மகளிரின் பல்வேறு தேவைகளை கருத்தில் கொண்டு பணிபுரியும் பெண்கள் மட்டுமல்லாது பயிற்சி, உயர்கல்வி, நேர்காணல் போன்ற தேவைகளுக்காக நகரங்களுக்கு இடம்பெயரும் அனைத்து மகளிரின் தேவைகளையும் கருத்தில் கொண்டு குறுகிய கால தங்கும் வசதியையும் பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் இவ்விடுதிகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. தற்போது தமிழ்நாட்டில் பத்தொன்பது விடுதிகள் ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தி நான்கு படுக்கை வசதிகளுடன் செயல்பட்டு வருகின்றன. இதன் தொடர்ச்சியாக இரண்டாயிரம் பணிபுரியும் பெண்கள் தங்கி பயன்பெறும் வகையில் ரூபாய் நூற்றி எழுபத்தி ஆறு புள்ளி ஆறு நான்கு கோடி மதிப்பீட்டில் பதினான்கு புதிய தோழி விடுதிகளின் கட்டுமான பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. மேலும் தற்போது பனிரண்டு மாவட்டங்களில் ரூபாய் அறுபத்தி இரண்டு புள்ளி ஐந்து ஒன்று கோடி மதிப்பீட்டில் எழுநூற்று நாற்பது படுக்கை வசதிகள் கொண்ட பனிரண்டு புதிய தோழி விடுதிகள் கட்டுவதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அடிக்கல் நாட்டி சிறப்பித்துள்ளார்கள். குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் இயக்ககத்தின் கீழ் செயல்படும் இல்லங்களின் செயல்பாடுகளை மேம்படுத்த அமைக்கப்பட்ட ஒரு நபர் குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பூஞ்சோலை என்ற பெயரில் அமையவுள்ள அரசினர் மாதிரி கூர்நோக்கு இல்லம் மற்றும் திருச்சிராப்பள்ளி அரசினர் கூர்நோக்கு இல்லத்திற்கு மொத்தம் இருபத்தி ஏழு கோடியே தொன்னூறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கட்டடங்கள் கட்டுவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்படுகிறது. சென்னை ராயபுரத்தில் செயல்பட்டு வரும் சிறுவர்களுக்கான அரசினர் குழந்தைகள் இல்லத்திற்கு ஏழு கோடி ரூபாய் செலவில் பதினான்காயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஆறு சதுர அடி பரப்பளவில் சிறுவர்கள் தங்கும் அறைகள், நூலக அறை, திறன் பயிற்சி அறைகள், மருத்துவ அறை, சமையல் அறை, உணவுக்கூடம், வகுப்பறைகள் உள்ளிட்ட அனைத்து உட்கட்டமைப்பு வசதிகளுடன் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டடம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்படுகிறது. பனிரண்டு புதிய தோழி விடுதிகள் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டி, அரசினர் கூர்நோக்கு இல்ல கட்டடங்களுக்கு அடிக்கல் நாட்டி, குழந்தைகள் இல்லத்திற்கான புதிய கட்டடத்தை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.
தற்போது ராயபுரத்திலிருந்து எமது இல்லச் சிறுவன் செல்வன் கௌதம் அவர்கள் நன்றி கூறுவார்கள்.
வணக்கம்பா. என் பேர் எஸ் கௌதம். நான் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். ராயபுரம் ஹோமில் தங்கி படிக்கிறேன்ப்பா. நீங்கள் எங்களுக்கு தங்குறதுக்கு புதிய கட்டடம் கட்டி கொடுத்ததுக்கு நன்றிப்பா. தூங்குறதுக்கு கட்டில், சாப்பிட்றதுக்கு டைனிங் டேபிள், துணி துவைக்க வாஷிங் மிஷின், எல்லா வசதியோட இந்த புதிய கட்டடத்தை கட்டி கொடுத்ததுக்கு நன்றிப்பா.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.